ஹாய் உறவுகளே, welcome back my YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி மார்னிங் என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு அவசரமான ஒரு சாம்பார் சாதம் சிம்பிளாக பண்ணுறது எப்படின்னு உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பருப்பும் அரிசியும் ஊற வச்சுக்கிட்டேன். ஒரு டம்ளர் அரிசி, முக்கால் டம்ளர் பருப்பு போட்டிருக்கேன். காய்கறி வேறு எல்லாம் தீர்ந்து போச்சு. ஸோ வீட்டில் கேரட்டும் 2-3 கோவக்காவும் கொஞ்சம் 3 வெங்காயம், ரெண்டு வெங்காயம், 3 தக்காளி போட்டு சிம்பிளாக சாம்பார் சாதம் பண்ணிடலாம். முதல்ல பார்த்திங்கன்னா அரிசியும் பருப்பும் நல்லா கழுவி ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு, அதாவது 2 கிளாஸ் நம்ம, அதாவது ஒரு கிளாஸ் அரிசி ஒரு கிளாஸ் பருப்பு போட்டோன்னா அதுக்கு டபுள் மடங்கு தண்ணி ஊற்றணும். 4க்கு பதிலாக 8 டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். அப்போ தான் சாதம் நல்லா சாஃப்டாக நல்லா லூஸாக இருக்கும், கட்டியாகாமல் இருக்கும். ஸோ வீட்டில் இருந்த காய்கறி வச்சு வெங்காயம், தக்காளி, கேரட்டு, கோவக்காய் இவ்வளோ தான் இன்றைக்கி சாம்பார் சாதத்தில் நான் போட போகிறேன். இதையே ஒரு சுவையாக எப்படி செய்யறதுன்னு சொல்லி நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். காய்கறியெல்லாம் ஒன்றா போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டேன். ஒரு அரை உப்பு இப்போ போட்டு எல்லாம் சேர்த்து ஒரு 3 விசில் வச்சிடலாம். சாம்பார் சாதத்துக்கு சின்னதாக ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒன்றும் இல்லை, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சோண்டு ஜீரகம், ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சம் காஞ்ச மிளகு, இதெல்லாம் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். தேங்காய் இருந்தால் தேங்காய் கூட சும்மா கொஞ்சமாக போட்டு வறுத்துக்கலாம். இது நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு இது லாஸ்ட்டில் பெருங்காயத்தை போட்டு நம்ம மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி நம்ம நிறைய கூட செஞ்சு வச்சுக்கலாம். ஆனால் நான் அப்பப்போ தான் செஞ்சு போடுவேன், அந்த ஃப்ளேவர் அப்படி நிற்குங்கிறதுனால இது நல்லா இது பண்ணிட்டு வீட்டில் இருக்க மிளகாத்தூள் போடுவேன். இது கூட வரமல்லியும் போடணும். வரமல்லியும் போடுறது என்கிட்ட பவுடர் இருக்கிறதுனால இன்றைக்கி அது லாஸ்ட்டில் தான் போடணும். ஏன்னா அதில் தீஞ்சு போயிடும். போட்டு நல்லா வதக்கி வர வச்சுட்டு பவுடர் பண்ணி சாம்பார் சாதத்தில் போட்டுடணும். அவ்வளோதான். ஆறணுன்னா பவுடர் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம லேடிஸ்லாம் காலையில் அவசரமாக வேலைக்கு போவோம். ஒரு நாளைக்கு டயர்டில் தூங்கிடுவோம். கொஞ்சம் லேட்டாக இருந்துச்சோன்னா அவசரமாக ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே இது முடிச்சிடலாம். ரொம்பலாம் இதில் இந்த பவுடர் மட்டும் போட்டால் நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இதை மட்டும் செஞ்சு கூட கண்டெய்னர் பாட்டில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அப்பப்போ போட்டுக்கலாம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மிக்சியில் போட்டு இந்த மாதிரி குழப்பம் அரைச்சி வச்சுக்கிட்டேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி ஊற வச்சுருக்கேன். இதுக்கு ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிறதுக்குள்ள நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். வெந்தயம், கடுகு, அப்புறம் காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, வீட்டில் அரைச்ச கொஞ்சம் மிளகாத்தூள் இருக்குது. இதை போட்டு தாளிச்சிடலாம். இதுக்கு வந்து 2 ஸ்பூன் நெய் மட்டும் லாஸ்ட்டில் ஊற்றி இறக்கிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். சாம்பார் சாதத்துக்கும் சரி சாம்பாருக்கும் சரி நீங்கள் தாளிக்கும் போது இந்த மிளகாத்தூள் இதில் போட்டு கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி போட்டு பாருங்களேன், அவ்வளோ மணமாக இருக்கும். புளி தண்ணி ஊற்றிக்கிறேன் இப்போ. நான் எப்பவுமே அப்படி தான் பண்ணுவேன், ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது நம்ம பருப்பில் போட்டு கொதிக்கிறது தாளிக்கும் போது இந்த மிளகாத்தூள் அதில் போட்டிங்கன்னா அவ்வளோ வாசனையாக இருக்கும், சாம்பாரே மணக்கும். இப்போ நம்ம இந்த அரைச்சி வச்சிருக்கிற பவுடரையும் அது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ இது அப்படியே நம்ம வெந்திருக்கிற காய்கறி பருப்போட சாதத்தோட இதை போட்டு கலந்துட்டு லாஸ்ட்டில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு இறக்கிடலாம். ரெடி ஆயிரும். சிம்பிள் ரெசிபி. ஒரு நம்ம எல்லா பொருளும் இருந்தால் கரெக்டாக ஒரு ஹாஃப் அன் ஹவரில் முடிஞ்சிடும். சாதம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த தாளிச்சு வச்சிருக்கிறத இதில் ஊற்றி நெய் வந்து ஆப்ஷனல் தாங்க, நெய் வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
நாங்கள் சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் சேனல் இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. நீ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிட்லாம். காம்பினேஷன் அப்பளம், ஊறுகாய் நல்லாயிருக்கும். அப்பளம் இல்லாதனால நான் மாங்காய் ஊறுகாவும் முட்டையும் பொரிச்சிருக்கேன். இந்த மாங்காய் நேற்றுக்கு ஒரு மாங்காய் காமிச்சில்ல உங்ககிட்ட, அந்த மாம்பழத்தோட அந்த மாங்காய் தான் ஊறுகாய் போட்டிருக்கேன்.